நான் இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸு கூட யாருமே இன்னும் கூப்பிடலக்கா. அப்படியே சேர்ந்து கூப்பிடலான்னு இருந்தேன். ஏய் இதெல்லாம் பயங்கர எஸ்கேப்டா, போடா டேய் போடா. சண்டே, இந்த சண்டே தானே இன்னைக்கு என்ன day? Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, 4 நாள் தான் இருக்கு. உடனே இவன் அப்படியே எஸ்கேப் ஆகுறான். கரண்ட் போனா கூட மெழுகுவர்த்தி வைத்து படிக்கிற பொண்ணு, அந்த காமெடி இப்போதான் பார்த்தேன், லைக் போட்டேன். நன்றி முகமது, thank you so much. ஒரு மாசம் சேலரி எக்ஸ்ட்ரா போடணுமா? ஓ அப்படியா? ஓகே ஓகே, டபுளா போடணும் அப்ப. ம். என்ன நர்மோ காக்காவுக்கு சாப்பாடு போடலையா? தெரியல, காலையில இருந்து ரொம்ப கத்திட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. சாப்பாடுலாம் போட்டேன். முடியாது ட்ரை பண்றேன், அதுக்கு தான். முடியாது ட்ரை பண்றேன். சுப்பிரமணி அக்கா கொஞ்சம் ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் அண்ட் சேவ் பண்ணா கரெக்டா இருக்கும்க்கா. அப்படி இல்லப்பா, நான் அது சொல்லல. அவன் வந்து ஷாப் வச்சிருக்கான். ஷாப்ல நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க இங்க கேரளால. அப்புறம் எங்க வச்சிருக்கேன், மலேசியான்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் வச்சிருக்கான். எல்லாருக்கும் போனஸ் போடணும், ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமா. இந்த நோன்பு ஸ்டார்ட் ஆகுதுல, இந்த ஒன் மந்த்ல நோன்பு முடிஞ்சோடனே அவனுக்கு 50 லேக்ஸ் செலவு இருக்குன்னு சொன்னான். அதுக்கு ஷாக் ஆனேன். சம்பளம் டபுளா போடணும் 60,000. ஓ 30,000 சம்பளம்னா அது 60,000 போடணுமா? அது ரொம்ப கஷ்டம்தான்ப்பா. அப்ப புரியுது எனக்கு, உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுதுடா தம்பி. பாவம் தான் நீ. சரி என்ன பண்றது, மேனேஜ் பண்ண எல்லாமே உன்னால பண்ண முடியுன்றதால தான் அல்லாஹ் வந்து உனக்கு இந்த ஒர்க்கை கொடுத்து இத்தனை பேருக்கு உன்னை வேலை கொடுக்க வச்சிரு ஒரு லெவல்ல வச்சிருக்காருல்ல. அதனால கண்டிப்பா உன்னால பண்ண முடியும். கரண்ட் போனா கூட மெழுகுவர்த்தியை வச்சு மேக்கப் நான் அதுதான் ஓகே. அது நான் அப்படிதான் கரண்ட் போனா கூட மெழுகுவர்த்தி வச்சு மேக்கப் போட்டுப்பேன். நான் வந்து இன்னொரு பொண்ணை பார்த்து தான் கேட்கிறேன். கரண்ட் போனா கூட மெழுகுவர்த்தி வச்சு படிக்கிற பொண்ணு நீ தானே அப்படின்னு வேற பொண்ணு தான் கேட்கிறேன். நான் அந்த பொண்ணு கிடையாது தான். ம். அக்கா முஸ்லிம் ஒருவர் அவர்கள் சம்பாதிக்கும் ஒரு 100 ரூபாய்க்கு ரூபா 250 ரூபா ஒதுக்கியாக வேணும். ஆ கரெக்ட். இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. ஒரு சம்பளத்துல ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் சொன்னாங்க. ஜாதக் ஜகாத் பணம் எங்களிடம் இருக்கும் அசையும் அசையா சொத்து பொறுமதியிலிருந்து 100க்கு ஜகாத் கொடுக்கணும். அப்படியா? சரிடா, சூப்பர்டா. அது கூட நல்ல ஒரு விஷயம் தானே. தர்மம் தானே அது. அக்கா பிராமிஸா?
இங்கதான் ஆன்மா பார்ட்டி ஹால் காமாட்சி ஹாஸ்பிட்டல் கிட்டக்கா. அப்புறம் இன்விடேஷன் சென்ட் பண்றேன். It's okay தம்பி, சும்மா தான் உன்னை கலாய்ச்சேன் நிவாசு. சும்மா தான் கலாய்ச்சேன், பரவாயில்ல. கூப்பிட்டா கூட வர முடியுமான்னு தெரியல. நாங்க அப்பாவுக்கு சில இதுல ஃபைனலா சில விஷயம்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. 3 மாசம் ஆயிடுச்சு இல்லையா அப்பா தவறி. அதனால சண்டே வர முடியுமான்னு தெரியல. சும்மா உன்னை கலாய்ச்சேன், என்ன கூப்பிட்டியா அப்படின்னு. நல்லபடியா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு உங்க அண்ணனோட லைஃப் நல்லா இருக்கணும்னு நான் மனசார கண்டிப்பா ப்ரேயர் பண்ணுவேன். சரியா? நீ நல்லா என்ஜாய் பண்ணு ஜாலியா. வாங்க ஜெயக்குமார். சுப்பிரமணி ஹாய். உங்க கடையில எல்லாம் ஜாலியா இருப்பாங்க போலயே. ஆனா எண்ணெயும் தேய்க்க மாட்டேன், பவுடரும் அடிக்க மாட்டேன். அப்படியா? ஏன் அப்படி முகமது? வந்துட்டேன் லைவுக்கு. ஏன் ரொம்ப நாள் காணோம் ஜெயக்குமார்? டெவலப் கொடுப்பீங்களா? வாழ்த்துக்கள், வாழ்க அல்லா. அதுதான் சொல்றான். இந்த நோன்பு மேல மட்டும் அவங்க போனஸ் கொடுப்பாங்களாம். அப்ப வரமாட்டீங்க அப்படிதானே? வரமாட்டேன் இல்ல, வர முடியாது. சில வேலைகள் இருக்கு அன்னைக்கு, அதனால. நீ நல்லபடியா செலிப்ரேட் பண்ணு. ஓகேவா? எங்க மேரேஜ் எங்க? அங்கேயே மண்டபத்திலேயே வா, கோயில்ல வச்சுட்டு இங்க இதுவா ரிசப்ஷனா? அக்கா ஒருவரை வறுமையிலிருந்து மீட்டெடுக்கும் அளவு பணம் கொடுத்து கரெக்ட். தெரியும் தெரியும். எங்க ஆஃபீஸ்ல அவங்க வந்து ரிச், அவங்க ஒரு போஸ்டிங்ல இருக்காங்க. அவங்க வந்து எங்க ஆஃபீஸ்லயே ஒர்க் பண்ற ஒரு முஸ்லீம், அவங்க கொஞ்சம் ரொம்ப வசதி கம்மியானவங்கன்னு வச்சுக்கயேன். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ட்ரெஸ் எடுத்து கொடுத்து காசு கொடுப்பாங்க. உள்ளங்கை அதிக காக்கா நர்முவின் அழகை கண்டு.